Good afternoon students. So இன்னைக்கு நீங்களாம் யாரு? என்ஜி ஸ்டூடெண்ட்ஸா? என்ஜி ஸ்டூடெண்ட்ஸு ஸ்பெஷலாக ஒரு என்னது ஒரு கேம், ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ இப்போ என்ன கேம் அது பேர்? நிறையா ஆடா. ஸோ நீங்களாம் யார்? நீங்கள் யார்? பாதுகாவலர்கள், சோல்ஜர்ஸ். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உள்ளே நிற்கிற அந்த ஆட்டை பாதுகாக்கணும். யார்கிட்ட இருந்து? அந்த நரியிலிருந்து. சரியா? இப்போ நரி உள்ளே வரும், உள்ளே வராம நீங்கள் பார்த்துக்கணும். சப்போஸ் நரி உள்ளே வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆட்டை வெளியே விட்டுறணும். ஓகேவா? புரிஞ்சா கேம் என்னன்னு? நிறைய நிறைய எந்த சைடு வேணாலும் உள்ள வரலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஆட்டை பாதுகாக்க வேண்டிய உங்களுக்கு ஆடு உள்ளே பூந்து வரும், மேலே ஜம்ப் பண்ணி வரும். ஆனால் நீங்கள் தான் என்ன பண்ணணும்? கவனமா நிறைய உள்ள விடாம பார்த்துக்கணும். சப்போஸ் நிறைய உள்ள வந்தால் என்ன பண்ணணும்? ஆட்டை வெளியே விட்டுறணும். மறுபடியும் நிறைய வெளியே போகும். நிறைய வெளியே போனால் என்ன பண்ணணும்? இந்த பக்கமா ஆடை உள்ள விடணும். சரி, நிறைய எங்கிட்ட வருதோ நீ அதுக்கு ஆப்போசிட்டாக ஓடிருந்தா அது பக்கத்துல நீ போகக்கூடாது. கேம் ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, steady, start. ஏய், இப்போ உள்ள போயிட்டீங்க அப்படியே நீ வெளியே வாப்பா. ஆடத்தோட வெளியே வரணும்ல.
ஏய் நவரே.
ஏய், நிறைய உள்ள விட்றா, நீ வெளியே வந்த வெளியே
ஏ சதிக தட்டுருச்சே.
வந்தோடனே விட பார்த்தியா இல்லையா? நீ போய் கையை பிடிச்சி.